ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணம் இந்த அமைப்பில் பிறந்த அன்பருக்கு வந்து வாழ்நாளில் வந்து குடும்பத்தில் வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் வருவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு 10 பரிகாரம் என்ன? வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே விளையாட்டாக நீங்கள் வந்து இந்த மிதுன ராசியின் தன்மை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுன ராசி வந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். மிதுன ராசி இயங்கிக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் தங்கு தடை இல்லாமல் எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் அப்படியே காலப்போக்கில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது உங்கள் ராசி லக்கணத்துக்கு வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் நீங்கள் உண்ணக்கூடிய உணவையும் முடிவு பண்ணுறதுக்குண்டான ராசி தான் மிதுன ராசி. அந்த மிதுன ராசி வந்து கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து இயற்கையாகவே நான் சொல்கிற விஷயம் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சில அன்பர்களுக்கு வந்து ராகு கேது தொடர்பு, 6-8 தொடர்பு இந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து வாழ்நாளில் நான் சொல்கிற அந்த பரிகாரங்களை வந்து அப்படியே நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஆரம்ப நிலையில் கொஞ்சம் சுமாராக போனாலும் காலப்போக்கில் அது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாவது ராசி என்று சொல்லக்கூடிய அந்த வருமானத்துக்கு உண்டான ராசியை நீங்கள் இயக்குறீங்க, அதை நீங்கள் தூண்டுறீங்க. நீங்கள் தூண்டும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு ரூபத்தில், யார் ரூபத்திலேயாவது உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த அமைப்பு எந்த அளவுக்கு பணம் தேவையோ அந்த பணத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஏதோ ஒரு வழியில் கொடுக்கும். இது அந்த பிரபஞ்சத்தின் தன்மை. ஏன்னா நிலம், நீர், நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த 5 பஞ்சபூதம் சொல்கிறோம்ல, இதுதான் அந்த ராசியின் தத்துவம். இந்த ராசியின் தத்துவத்தை நீங்கள் சரியாக பிடிக்கும்போது என்னென்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ மிதுன ராசி அதிபதி அவர் எங்கே வேணாலும் இருந்து போட்டு, உங்கள் ராசி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் அப்படி இப்படி எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த ராசியின் தன்மை இந்த பஞ்சபூதங்கள் சரியாக செயல்படணும். செயல்படும் போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு தேவையான வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் வரும். சரி, எப்படி இதை நம்ம இயக்கலாம்? மிதுன ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அது ஆண் ராசி, அதே சமயத்தில் காற்று ராசி. அப்போ நீங்கள் எப்போவுமே வந்து பாருங்கள், காற்றோட்டமாக உங்கள் வீட்டை வைத்து கொள்ளும் பொழுது ஜன்னல் ஓப்பன் பண்ணி நீங்கள் காற்றோட்டமாக நீங்கள் இருக்கும்போது வருமானம் உங்களுக்கு கரெக்டாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சரி காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு எல்லா பக்கமும் வீடு கட்டிட்டாங்க, இப்போ நாங்கள் நடுவில் மாட்டிக்கிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது? வீட்டில் எப்போவுமே ஒரு ஃபேன் சிம்மா லைட்டாக அப்படியே ஓடிட்டு இருக்குமா வச்சுருங்க. ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டும். காற்று அதில் நிறைய வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த ஃபேன் அப்படிங்கிறது வந்து அப்படியே ரவுண்டில் சுற்றிட்டே இருக்கணும். பெரிய பெரிய பில்டிங்கில் பெரிய பெரிய ஆஃபீஸ் எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு புரியும். அங்கே வந்து ஒரு ஃபேன் ஒன்று ஓடிட்டே இருக்கும். ஆனால் அவங்க காற்று வராது, காற்றுக்கு தேவையும் கிடையாது. ஆனால் ஏசி ஓடும், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஃபேன் ஓடிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அந்த காற்று தன்மை இயக்கி கொடுத்து கொண்டே இருக்கும். அது ஏன்னா காற்று ராசி. உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது வந்து இயற்கை வந்து காற்று வழியாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வருமானத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். அது கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து முதல்ல வந்து அந்த ராசியின் தன்மையை நீங்கள் இயக்க வேண்டும். அடுத்து மிதுனத்தின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பறவைகள் சரணாலயம். சரிங்களா? பறவைகள் சரணாலயம். பறவைகள் சரணாலயம்னா உங்கள் வீட்டில் தான் பாருங்கள், பூனை குட்டி போடுறது, ஆடு குட்டி போடுறது, நாய் குட்டி போடுறது, பறவைகள் வந்து வீடு கூடு கட்டி குஞ்சு பொரிக்கிறது, இது எல்லாமே உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கும்.
அப்போ அது நல்லதான் கேட்டால் கண்டிப்பாக நல்லது. ஏன்னா இறைவன் பிரபஞ்சத்தில் வந்து உங்கள் வீட்டை தான் அனுப்பி விடுவான். போய் அங்கே ஒரு கூடை கட்டிக்கப்பா, அதான் உன் இடம் அப்படின்ட்டு. நான் அது வந்து அமர்ந்து அது குட்டி போட்டு, அது பூனையாக இருந்தால் குட்டி போடுறது, ஆடு மாடு நாய் பூனை நாலுகால் ஜீவன் சொல்லக்கூடிய பறவைகள் உள்பட எல்லாமே வந்து குட்டி போடுவது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து காக்கா குருவி என்று சொல்லக்கூடிய பறவைகள் உங்கள் வீட்டுக்கு அதிகமாக வரும். அதுக்கு நீங்கள் அடிக்கடி உணவு போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து படைக்கும் தொழில், படைக்கும் காக்கும் சொல்லி அந்த படையிலக்கிற பரமசிவனுடைய நட்சத்திரம் தான் உங்கள் ராசி. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருக்குது திருவாதிரை நட்சத்திரம். அதில் தான் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம். அந்த சிவபெருமான் வந்து கல்லுக்குள்ளே இருக்கிற தேரைக்கு கூட அவர் உணவு கொடுக்குறாருல, அது மாதிரி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து இந்த அமைப்பு இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு தேடி வர்ற ஜீவராசிகளுக்கு நீங்கள் உணவளியுங்கள். இது மிகப்பெரிய வருமானத்தை கொண்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசியின் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மிதுனம் வந்து உயிர் உள்ள ஜீவன் ராசி. மனிதர்களையும் சரிங்களா விலங்குகளையும் குறிக்கிறக்குள்ள உயிர் உள்ள ஜீவன் ராசி. அதே சமயத்தில் அந்த ஜீவன் வந்து நடமாடக்கூடிய ஜீவன் ராசியாக வருது. அப்போ யார் மனசையும் முதல்ல நீங்கள் கஷ்டப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வருமானம் வந்துடும். ஏன்னா உயிருள்ள ஜீவன், மனசோடு உயிரோடு இருக்கிற ஜீவன் சம்பந்தப்பட்ட ராசி. அந்த ராசியை நீங்கள் அப்படித்தான் இயக்க வேண்டும். அப்போ வீட்டில் வந்து கழனி தண்ணி மிச்சமாகி போச்சு, ஒரு ஆட்டுக்குட்டி வருதா வச்சு விடுங்க, சாப்பிட்டு போட்டு. வீட்டில் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் மிச்சமாகி போச்சு, ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க, கொடுத்து விடுங்க. இப்படி நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இறைவன் இந்த பிரபஞ்சம் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து வருமானத்தை தடையில்லாமல் கொண்டு வருவான். அடுத்து அந்த மிதுனத்தின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 ரோடு சந்திக்கிற இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் மிதுன ராசி இயங்கிக் கொண்டே இருக்கும். முச்சந்தியை குறிக்கிற ராசி. அப்போ ஒரு 3 ரோடு சந்திக்கிற இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள், அது என்ன தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு வரங்கள் கொடுக்கும். அந்த தெய்வத்தை போய் நீங்கள் கேட்கலாம், வருமானம் இல்லையாப்பா, எங்கப்பா இருக்கிற அப்படின்னாச்சுன்னா, அந்த முச்சந்தியில் இருக்கிற தெய்வங்கள், அது விநாயகர் உள்பட, அம்மன் தெய்வம் உள்பட, காளியம்மன் உள்பட, சிவபெருமான் உள்பட எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி இடங்களில் இருக்கிற தெய்வத்தை கெட்டியாக போய் பிடிச்சி நீங்கள் வழிபாடு அபிஷேக முறைகள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வருமானம் நிரந்தரமாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசி மூணாம் இடம், காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி. இந்த ராசியின் தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுயம்புவாக எழுந்து வருவது. மூணாம் இடம் அப்படிங்கிறது சுயம்புவாக எழுந்து வருவது, ஒரு விதை முளைக்கிறது, இது எல்லாமே மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள். ஆனால் அந்த மூணாம் இடம் காலதேவ கணக்குக்கு, உங்கள் கணக்குக்கு அது வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் குடும்பத்துக்கு உண்டான உணவு கொடுக்கறதுக்கு உண்டான ராசி.
அப்போ அடிக்கடி நீங்கள் வந்து கோவில்களில் வந்து திருவிழா காலங்களில் வந்து நவதானியம் போட்டு முளைப்பாரி வைக்கிறாங்கல்ல, இந்த முளைப்பாரி வைக்கிறதுக்கு நவதானியம் வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் ரொம்ப சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னாச்சுன்னா வீட்டில் ஒரு ஓரமாக ஒரு 3 முக்கு சந்திக்கிற இடங்கள்ல வீட்டில் வந்து ஒரு கார்னரில், சரிங்களா, மேற்கு திசையில் ஒரு கார்னரில் கொஞ்சோட நவதானியங்களை போட்டு அதை வந்து நீங்கள் முளைக்க விட்டு அந்த முளைச்சதுக்கப்புறம் அதை பிடுங்கி அதை வந்து நீங்கள் ஆற்றுல கொண்டு போய், அதாவது ஒரு நீரோடையில் கொண்டு போய் போடுறது, ஆற்றுல போடுறது, கடலில் இப்படி போடுவது உங்களுக்கு வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்ணி வருமானத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுனம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு இரண்டாவது ராசியாக வருது. அது இயல் இசையை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். மிதுனம் ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும் உங்களுடைய ராசி லக்கணம் எதுவாக இருந்தாலும் இரண்டு போட்டு அங்கே ஒரு ராசி லக்கணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து மிதுனத்தில் இருக்கும் அன்பர்களுக்கும் ரிஷபமும் மிதுனமும் தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு சம்மந்தப்பட்டு வருது அப்படின்னாச்சுன்னா இவங்க வந்து இயல் இசை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடலை வந்து ரொம்ப விரும்பி கேட்கறது, அது லவ் சாங் உள்பட எந்த சாங்காக இருந்தாலும் சரி, பாடல்களையும் இசையும் அதிகமாக ரசிப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தின் மந்திரங்களை பாடல்களை நீங்கள் வீட்டில் ஒலிக்க விட வேண்டும். அது என்ன பாட்டாக இருந்து போட்டு, எந்த தெய்வமாலும் இருந்து போட்டு, உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்கள் பாட்டை நீங்கள் ஒலிக்க விட்டுருங்க. இது ரெகுலராக செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் வந்து இது நார்மலாக அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து இது செல்போனை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. காலதெய்வ கணக்குப்படி 3ஆம் இடம் மிதுன ராசி வந்து செல்போன் சம்பந்தப்பட்ட ராசி. அப்போது உங்கள் செல்போனில் இருக்கிற அந்த ப்ரோஃபைலில் வந்து அடிக்கடி வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வம் போட்டோலாம் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா காலதெய்வனுக்கு 3ஆம் இடம் அடிக்கடி மாற்ற வேண்டும். செல்போன் கவர் மாற்றுறது. இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செல்போன் எப்பப்போ ரிப்பேர் ஆகுதோ அப்போல்லாம் வருமானம் குறையும். செல்போனில் எப்பப்பெல்லாம் வந்து உங்களுக்கு டென்ஷன் ஆகிற மாதிரி நீங்கள் நடக்கிறீங்களோ அப்போல்லாம் வருமானம் குறையும். செல்போனில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து நல்லதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அது வந்து யோகம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்கிறீங்க, அது யோகம். அதுவே உங்களுக்கு வந்து அடிக்கடி டென்ஷன் ஆகுது, இதனால் இப்போ உங்களுக்கு மனக்குழப்பம் வருது அப்படின்னாச்சுன்னா வருமானங்கள் தடைப்படும். சரி, யாருக்காவது வந்து நீங்கள் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிறீங்க, ஒரு கால் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா யாருக்குமே வந்து 2 தடவை நீங்கள் வந்து மெசேஜ் போடும்போதும் 2 தடவை கால் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து அது யோகமாக மாறும். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது இரட்டை தன்மை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. இதெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய விஷயம்தான். இதுக்கெல்லாம் நீங்கள் காசு செலவு பண்ணி செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி போகிற போக்கில் செய்கிற விஷயங்கள். ஒரு முக்கியமான ஆள்கிட்ட ஒரு பணம் கேட்க போகிறோம், ஒரு தடவை கால் பண்ணிட்டு அப்படின்னா வச்சிடக்கூடாது. ஒரு தடவை கால் பண்ணுறோம், எடுக்கல, மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு யோகமாக மாறும். சரி, ஒரு மெசேஜ் போடுறீங்க, ஹாய் குட் மார்னிங், இப்படி ஒரு ஹாய் ஒரு மெசேஜ், அடுத்து குட் மார்னிங் ஒரு மெசேஜ், இப்படி தான் போடணும். இது அப்படி போடும்போது அந்த மிதுனம் இயங்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அடிக்கடி செல்ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டெம்பர் கிளாஸு, இந்த கவர் இதெல்லாம் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 6 வருஷத்துக்கு முன்னால் போட்டு வச்சு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் கிழிஞ்சு தொங்குது. நீங்கள் அதை தான் வச்சு நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வருமானமும் கிழிஞ்சு தொங்க தான் செய்யும். ஏன்னா உங்கள் ராசியின் தன்மை அப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை அடிக்கடி மாற்ற வேண்டும். அதுக்காக செல்ஃபோனை மாற்றுங்கன்னு சொல்லலை. செல்ஃபோனை மாற்றினாலும் யோகம் தான். உங்கள் வருமானத்தை தகுந்த மாதிரி உங்களுக்கு அடிக்கடி வந்து நீங்கள் செல்ஃபோனை மாற்றும் போது உங்கள் மிதுன ராசி இயங்கும். அது யோகமாக இருந்தால் யோகமாக இயங்கும். 6ஆம் இடமாக இருந்தால் கடனாக இயங்கும். 8ஆம் இடமாக இருந்தால் பிரச்சனையாக இயங்கும். அவ்வளோதான். ஆனால் இது உங்கள் ராசி லக்கணத்திற்கு வருமானத்தை மட்டும் கொடுக்கறதுக்கு உண்டான ராசி ரிஷப ராசி, ரிஷப லக்கணம். அப்போ நீங்கள் இதை ரெகுலராக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மிதுனத்தின் தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவாக எழுந்தருன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, முளைச்சி வர்றதுக்கு உண்டான அமைப்புன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ சுயம்புவாக எழுந்தருளிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அது முச்சந்தியில் இருக்கிற தெய்வமாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். போய் வழிபாடு செய்யுங்க. அம்மா அப்பா எனக்கு வரத்தை கொடுங்கன்னு கேளுங்க. ஓடி வந்து அந்த தெய்வங்கள் உங்களுக்கு ஓடி வந்து உங்களுக்கு வந்து வரங்களை அள்ளி கொடுக்கும். 3 ரோடு சந்திக்கிற இடங்கள் இருக்கிற தெய்வங்கள் தான் உங்களுக்கு பரிபூர்ணமாக வேலை செய்யும். சரி, ஒரு சுயம்புவாக எழுந்தருளிய கோவில் ஒன்று இருக்குது, அது முச்சந்தியில் இல்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதன் அருகில் 3 ரோடு சந்திக்கிற இடங்கள் கண்டிப்பாக வரும். ஒத்தையடி தடமாவது வந்து ஒரு ரோடு மாதிரி வந்து ஒத்தையடி தடமாக உள்ள குறுக்க வெட்டு விழும். அந்த இடத்துல தான் அந்த மாதிரி அமைப்புகள் உருவாகும். சரி, ஒரு மரத்தடியில் வந்து ஒரு தெய்வம் இருக்குது, அது கொஞ்சம் 3 ரோடு தள்ளி இருக்குது, சாமி கும்பிடலாமா? கண்டிப்பாக கும்பிடலாம். மரம் சுயம்புவாக முளைக்கிறது தானே, ஒரு விதை விழுது அதுவாக முளைச்சி வர்றது தானே. மரத்தடியில் இருக்கும் தெய்வங்கள் அது அனைத்து உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுக்கும். அது எந்த தெய்வமானாலும் இருந்து போட்டு நீங்கள் போய் நிற்கிறீங்க, அது காளியம்மன் கோவிலாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த அமைப்பு இருக்குது, அது காளியம்மன் கோவிலாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் வந்து மிதுனத்தில் வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்தில் வந்து ராகு இருக்கிறாருன்னு அர்த்தம். சரி, அதிலே வந்து 3 ரோடு சந்திக்கிற இடமா வருது, அதில் ஒரு சிவன் கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிவன் என்று சொல்லக்கூடிய அங்கே சூரியன் இருக்கிறாருன்னு அர்த்தம். மிதுனத்திலே புதன் இருக்கிறார், பக்கத்திலேயே பெருமாள் கோவில் இருக்கும். மிதுனத்தில் கேது இருக்கிறார், பக்கத்திலே விநாயகர் கோவில் இருக்கும். மிதுன உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசியில் வந்து சந்திரன் இருக்கிறார், அங்கே வந்து அம்மன் கோவில் இருக்கும். அது 3 ரோடு சந்திக்கிற இடமா இருக்கும். அப்படித்தான் உங்களுக்கு அமையும், அப்படித்தான் இருக்கும். அப்படி அமைந்தால் மட்டும்தான் நீங்கள் அங்கே குடியிருந்து வாழ முடியும். இல்லை அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னாச்சுன்னா காலப்போக்கில் அந்த இடத்த விட்டு நீங்கள் கடந்து வேறு இடத்துக்கு உங்கள் அந்த கிரகங்களை உங்களை வந்து தூக்கி வேறு இடத்துக்கு மாற்றிடும். போ போ, இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு இதில் உட்கார இடம் இல்லை, உன் இடம் அங்கே இருக்குது, ஓடு ஓடு, இடத்த காலி பண்ணி சொல்லி அதை காலி பண்ணி விட்டுறோம். உங்களுக்கு வந்து வீட்டுக்கு முன்னால் வந்து 3 ரோடு சந்திக்கிற இடங்கள் இருக்கிற மாதிரி ஒரு முச்சந்தி வர்ற மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான இடம், வருமானத்துக்கு உண்டான அமைப்பு. நீங்கள் அங்கே தான் குடியிருக்கும் போது தான் வருமானம் வரும்.
அடுத்து வீட்டுக்கு வர்ற காக்கா, குருவி எல்லா பறவைகளுக்கும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அரிசி, கொள்ளு, திணை, தேன், அந்த தானியங்கள் இருக்குல்ல, அதை நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். இது நீங்கள் போட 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 என்ன ஆகுன்னா, பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் இயக்குறீங்க, பிரபஞ்சம் உங்களை காக்கும், வருமானத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது ஏதோ ஒரு வழி உங்களுக்கு தேவை, அன்னைக்கு தேவைக்குண்டான பணம் வந்துடும். அப்போ இப்படி உங்கள் ராசியின் தன்மையை நீங்கள் இயக்க வேண்டும். இயக்கும்போது தான் உங்களுக்கு வருமானம் வரும். சரி, நீங்கள் ஒரு பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க. கோயில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மந்திரங்கள் வந்து அதிகமாக உச்ச அதிகமாக வர்ற மாதிரி அந்த டேப் ரிக்கார்ட் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கி அருகில் இருக்கிற கோவிலை மாட்டி விட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே மந்திரங்கள் அங்கே ஒலிக்க ஒலிக்க உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வேலை செய்து கொண்டே இருக்கும். காசு நிறையா இருக்குது என்கிட்ட, நான் என்ன செய்கிறது? ஒரு பெரிய கோவில் உங்கள் இஷ்டப்பட்ட கோவில் தேர்ந்தெடுங்க. கோவிலில் உள்ள கோவிலுக்கு வந்து டேப் ரிக்கார்டு ஒளிபெருக்கின்னு சொல்கிறோம்ல, இதை ஒன்று வாங்கி மாட்டி விட்ருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இறைவன் சன்னிதானத்திலே உங்களுக்கு அது ஒலிக்க ஆரம்பிச்சிடும், உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிக்கும். மிதுன ராசியை நீங்கள் இப்படி நீங்கள் இயக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயித்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து தெளிவாக ஒன்று சொல்கிறேன், வருமானமே இல்லையப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது, எனக்கு மிதுன ராசி இல்லை, ஆனால் மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு, எனக்கு மிதுன ராசியிலே லக்னாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் மிதுன ராசியோடு இந்த ராசியோடு சேர்த்தே சொல்கிறேன், காற்றோட்டமாக இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு வந்து மன அமைதி, வருமானம், பொருளாதாரம் வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இருக்க முடியல, ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, என்ன பண்ணுறது? அப்படியே பைக் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு 2 கிலோமீட்டர் அப்படியே மெதுவாக ஜாலியாக ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறதுக்கு பதிலாக ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே 2 கிலோமீட்டர் அந்த இயற்கை காற்றை ரசிச்சுட்டு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ரொம்ப மன அமைதி கிடைக்கும். வருமானத்துக்கு தடை இருந்தாலும் அது அகலும். அடுத்து வந்து மிதுனம் அப்படிங்கிறது உடல் உறுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காது சொல்கிறோம்ல, அது மிதுனம் சம்மந்தப்பட்டது. அடுத்து கழுத்து பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் வந்து மிதுனம் சம்மந்தப்பட்டது. கைகளை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் மிதுனம் தான். அப்போ எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்தாலும் இறைவனுடைய கையை ஆசீர்வாதம் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி இருக்குல்ல, அந்த கை என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க, சூப்பராக வேலை செய்யும். உங்களுக்கு வந்து வருமானம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் தெய்வத்தின் ஃபோட்டோ வச்சுருக்கோம் அப்படின்னாச்சுன்னா கைகள் அதிகமாக இருக்கிற தெய்வங்கள், கைகளை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி உள்ள தெய்வங்கள், இது அனைத்தும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒரு கோவிலில் வந்து நம்ம ஏதாவது பரிகாரம் செய்யலாம்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கோவிலுக்கு போகிறோம், என்ன பண்ணலாம், இந்த சாமிக்கு ஏதோ செய்யணுமே, கோவிலுக்கு கோபுரத்தில் வந்து பாருங்கள், ஏதாவது சாமி சிலைகளில் வந்து கைகள் சேதாரமாக இருந்தாலோ, கோவிலில் வந்து கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற தெய்வத்தில் வந்து கைகள் சேதாரமாக இருந்தாலோ அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம்.
அப்போ நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மிதுனத்தை வந்து நீங்கள் இப்போ இயக்கிக்கிட்டே இருக்கலாம். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். பெண்களுக்கு அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்கிறேன். கம்மல் என்று சொல்லக்கூடிய கம்மல், மூக்குத்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன பொருள் எல்லாமே மிதுனம் சம்மந்தப்பட்டது. ஆபரணங்களில் கழுத்தில் போடுற செயின் உள்பட. அப்போ மிதுனத்தில் வந்து மிதுன ராசியை வந்து நீங்கள் இயக்கும்போது நல்லா பாருங்கள், மூக்கில் வந்து மூக்குத்தி, கம்மல், இதெல்லாம் வந்து நீங்கள் கம்மல், ஜிமிக்கி, இதில் மூணாம் இடம், இதெல்லாம் வந்து நீங்கள் அடகு வைக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. குடும்பத்தில் வருமானம் பத்தலை அப்படின்னு சொல்லி காதில் கம்மலை கொண்டு அடகு வைக்கிறது, ஜிமிக்கி கொண்டு அடகு வைக்கிறது, காது சுத்தம் காது மாட்டின்னு சொல்லலாம் இதை கொண்டு அடகு வைக்கிறது, இதெல்லாம் கொண்டு நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வருமானம் அங்கே அடகு கடையில் அடகு வைக்கப்படுகிறது. அதை மீட்டு வீட்டில் வைங்க, காதில் கழுத்தில் போட்டு ஆட்டுங்க, அதுதான் உங்கள் வருமானம். எப்போவுமே வந்து மிதுனத்தை நீங்கள் இப்படி தான் இயக்க முடியும். அப்படி இயக்கும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், வருமானம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஒரு அவசர தேவைக்கு அப்படின்னா ஒரு 5000 தேவைன்னா டக்குன்னு கம்மலை கழட்டி கொண்டு வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஆள்கிட்ட கடனை வாங்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், சமாளிச்சுக்கலாம். அந்த கம்மல், மூக்குத்தி என்று சொல்லக்கூடிய கம்மல், காது மாட்டி, ஜிமிக்கி, இதெல்லாம் ஜிமிக்கி மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள். உங்களை கணத்துக்கு வருமானத்துக்கு உண்டான பொருள். அதை கொண்டு நீங்கள் அடகு வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வருமானத்தை நீங்கள் அடகு வச்சிட்டீங்க, கொண்டு போய் பேங்கில் அடகு வச்சிட்டீங்க, எப்படி வருமானம் வரும்? இப்படி ஒரு சில விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் ரெகுலராக செய்யும் பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் வந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த மிதுனம் இயங்க இயங்கத்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், வருமானம் வரணும், குடும்பம் அமைதியாக இருக்கணும். அடுத்து வந்து மிதுனத்தின் தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அது புதன் சம்பந்தப்பட்ட வீடு, மாமன் மச்சான் போன்ற உறவை குறிக்கிறதுக்கு உண்டான வீடு. அது புதன் நாளே தாய் மாமன். நீங்கள் பேசும்போது மாமா மச்சான் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகள் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இனிமையாக பேசும் பொழுது உங்களுக்கு அது மிகப்பெரிய யோகத்தை தூண்டும். ஏன்னா கிரகத்தின் தன்மையை நீங்கள் தூண்டுறீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தூண்டும் போது ஜெயிக்க ஆரம்பிக்கும். சரி, ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறோம், எங்கே போய் சாப்பிட்றது? 3 ரோடு சந்திக்கிற இடங்களில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது ஏசி ஹோட்டலாக இருக்குது, சிறப்பு, போய் உட்காந்துருங்க. வருமானம் உங்களுக்கு வருமானமே பார்த்தீங்கன்னா 3 ரோடு சந்திக்கிற இடங்கள் தான் எல்லாமே இருக்குது, முச்சந்தில் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் சரியாக செய்யாமல் இருக்கும்போது நம்மளுடைய வருமானம் முச்சந்தையில் இருக்கும், வீட்டுக்கு வராது. எந்த ஒரு விஷயத்தையும் சரி நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா அது வீடு தேடி வரும். இல்லைன்னா ராசியின் தன்மைப்படி அது முச்சந்திலேயே நிற்கும். முச்சந்தில் நிற்கிற பொருளை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா முச்சந்தில் தான் கொண்டு போய் கழிச்சு போடுவாங்க. திஷ்டி கழிக்கிறதெல்லாம் அங்கே தான் கழிப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து கழிச்சு போடுறதுக்கு உண்டான இடத்துக்கு உண்டான இடம் 3 ரோடு சந்திக்கிற இடம் எல்லாமே. உங்கள் வருமானம் அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட ராசியை நீங்கள் இப்படி இயக்கும் பொழுது வாழ்நாளில் செலவு இல்லாமல் நீங்கள் ரெகுலராக அப்படி செஞ்சு அந்த இயக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் பொருளாதாரத்தை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து தடையில்லாமல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் இதுதான். தெய்வ வழிபாடு, வாழ்வியல் வழிபாடு, சாப்பாட்டு முறைகள் எல்லாமே. அடிக்கடி வந்து குருவிகளுக்கு பாசி பயிர் என்று சொல்லக்கூடிய பயிர் வாங்கி வச்சு அதை கொஞ்சம் பொடி பண்ணி வச்சு சின்ன சின்ன காக்கா குருவிகளுக்கு போட்டுகிட்டே இருங்க.
மிஷினில் கொடுத்து அடித்து அதை உடச்சி மாவு பண்ணாமல் சின்ன சின்ன பொடியாக எடுத்து அந்த குருவிகள் எடுத்துகிட்டு போகிற தகுந்தாற் போல் எடுத்து அதை அப்படியே காக்கா குருவி போட்டே இருங்க. பச்சை பயிறுன்னு சொல்லி பாசி பயிறு. இல்லை மாவு பண்ணி கொண்டு வந்துட்டாங்க என்ன பண்ணுறது, கொஞ்சோண்டு இனிப்பு கலந்து அதை வந்து எறும்புகளுக்கு போட்டு விட்ருங்க. ஒரு 3 ரோடு சந்திக்க இடங்கள் இருக்கிற ஒரு கோவில் பக்கத்தில் போகிறீங்க, கோவிலுக்கு வெளியே அல்லது ஒரு மரத்தடியில் இந்த மாதிரி இடங்களை கொண்டு போய் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த எறும்புகள் எடுத்து கொண்டு போய் சேமித்து வைக்கிறது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எப்படியும் வாழ்நாளில் உங்கள் விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. மிதுன ராசி இயங்கிக் கொண்டே இருக்கும். இப்படி மிதுனம் இயங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும், வருமானம் வரும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது, நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அடிக்கடி முடிந்தால் வாக்கிங் போங்க, ஓடி போகாதுங்க, வாக்கிங் போங்க. வாக்கிங் போகிறவங்க சில பேர் ஓடுவாங்க. ஓடுறதை விட நடந்து போகிறது உங்களுக்கு யோகம். வாக்கிங்கில் வந்து ஓடி போகிறதுல ஒரு ரகம் இருக்குது. நடந்து அப்படியே எட்டுட்ட வச்சு நடந்து போகிறீங்களா, குறுகிய தூர பயணம் அப்படிங்கிறது மிதுன ராசி. சரி, எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க, வெளியே போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே வாக்கிங் போகலாம். மொட்டை மாடியில் நிற்கிறீங்க, மொட்டை மாடியிலே நீங்கள் சுற்றி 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 வாக்கிங் போகலாம். இப்படி வாக்கிங் போகிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். மிதுனம் ராசி உங்களுக்கு செயல்பட செயல்பட உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வசந்தங்கள் ஒளி வீசும். ஏன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது காமத்துக்கு உண்டான ராசி. உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது இரண்டாவதுக்கு உண்டான ராசி. அப்போ குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் அமைதியாக இருக்கும். திருமணம் ஒருத்தருக்கு நடக்கணும் அப்படின்னா மிதுன ராசி வலுவாக இருக்க வேண்டும். ஏன்னா மிதுனம் அப்படிங்கிறது கழுத்து பகுதி. தாலி கட்டவங்க எங்கே கட்டுறாங்க? கழுத்துல தான் கட்டுறாங்க. மிதுன ராசி வலுவாக இருந்தால் தான் அவங்க கழுத்தில் வந்து தாலி செயின்லாம் நிரந்தரமாக தொங்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் அடகு வைக்கிறது, அப்புறம் திருப்பலாம் இப்படி விடுறது, இதெல்லாமே அது சம்மந்தப்பட்ட ராசி தான். அப்போ மிதுனத்தை நீங்கள் அதிகமாக நீங்கள் இயக்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும், குறைவில்லாமல். எளிமையான பரிகாரம், வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம். இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியாதப்பா என்னாச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதப்பா, சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.